Thiruvannamalai Annamalaiyar கோயிலுக்குள்ள ஒரு 2 நபர்கள் வந்து அசைவம் சாப்பிடும்படியான ஒரு வீடியோ வெளியாச்சு. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்குள்ள ஒரு 2 நபர்கள் வந்து அசைவம் சாப்பிடும்படியான ஒரு வீடியோ வெளியாச்சு. அவங்க அது வந்து தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல பண்ணாங்களா அப்படின்றது அடுத்த பட்சம், அதை நம்ம ஓரமாக வச்சுருவோம். அதை ஒரு அக்கா வந்து கேள்வி கேட்டு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க, கோவிலில் இதெல்லாம் தவறு, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகளில் வந்துச்சு. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, அதில் கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்கும்போது நம்ம ஆட்கள், நம்ம மதத்தை சார்ந்தவர்கள் அதிக பேர் சொல்கின்ற கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவு. நிறைய பேர் சொன்னது என்னென்னா, கண்ணப்ப நாயனாரே வந்து இறைவனுக்கு மாமிசம் வச்சு படைக்கலையா, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இன்னும் ஒரு சிலர் சிவனே நேரடியாக வந்து உங்ககிட்ட சொன்னாங்களா அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொன்னாங்க. இன்னும் சிலருடைய கமெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா, ஒரு கோவிலில் கருவறைக்குள்ளே நடக்காத பிரச்சனையா, கோவில் நிர்வாகத்தில் நடக்காத பிரச்சனையா அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்ம இந்து மதம் சார்ந்தவர்களே இறைவனை வழிபாடு செய்கிறவங்க தான் அதிகமாக இந்த மாதிரியான கமெண்ட்ஸை போட்டிருந்ததை நான் பார்த்தேன். ஒருவேளை அவங்களுடைய ஐடியில் வேறு யாருனா போட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. நம்முடைய ஆன்மீகத்தில் நிறைய வரலாறு நடந்திருக்கு. ஒழுக்க நிலையில் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆன்மீக வரலாறு எல்லாமே நடந்துச்சு. ஆனால் அதை நமக்கு சாதகமாக நம்ம எல்லாருமே மாற்றிக்கிறோம். கண்ணப்ப நாயனார் அசைவம் வச்சு படைச்சாரு, இறைவனுக்கு மாமிசம் வச்சு படைச்சாரு, இதில் என்ன தவறு இருக்குது, நாங்களும் பண்ணுவோம், நாங்கள் சாப்பிடுவோம். அதாவது அசைவம் சாப்பிடுவதும் சாப்பிடாததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதை சாப்பிட்றதுக்கு வீடு இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது, அந்த மாதிரி போகலாம். ஆனால் கோவில் உள்ள சாப்பிடுவது மிகப்பெரிய தவறு. இதில் கண்ணப்ப நாயனார் இறைவனுக்கு இறைச்சி வச்சு படைத்தார்னு சொல்கிறீங்க. அதே கண்ணப்ப நாயனார் கண் கொடுத்தார். ஒரு கண்ணு பத்தாது, இன்னொரு கண்ணிலையும் ரத்தம் வடிவதை பார்த்து இறைவனுக்காக இன்னொரு கண்ணை கொடுப்பதற்காக தன் கண்ணை பெயர்த்து எடுக்க முயலும் பொழுதுதான் இறைவன் தடுத்து ஆட்கொள்கிறார். இப்போ நம்மளுடைய பக்தி அந்த அளவுக்கு இருக்கா யோசிச்சு பார்க்கணும். கண்ணப்ப நாயனார் அளவிற்கு கண்ணை எடுத்து இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பக்தி இருக்கா? அப்படி இருந்தால் கண்ணப்ப நாயனார் செய்த செயலோடு நீங்கள் ஒப்பிட்டு பேசுங்க, இல்லைனா தயவு செஞ்சு பேசாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வேடர் குலத்தை சார்ந்தவர், தினமும் வேட்டையாடி உணவை எடுத்துக்கொள்ளக்கூடியவர். அவருக்கு தெரியாது, இறைவனிடம் தெரியாமல் ஒன்றை உண்மையான பக்தியோடு செய்தால் நிச்சயமாக இறைவன் ஏற்றுக்கொள்வார். சிவனும் ஏற்றுக்கொண்டார், குகன் கொடுத்த மீனை ராமனும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் ரெண்டு பேரும் சாப்பிடலை, அவங்க வச்சு பூஜை பண்ணதை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ இந்த புரிதல் இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் கண்ணப்ப நாயனார் கண்ணப்ப நாயனார் அப்படின்னு வர்றது. அப்புறம் கிராமத்து கோவில்களெல்லாம் ஆடு வந்து கெடா வெட்டலையா, பலி கொடுக்கலையா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. எந்த ஒரு சிவாலயத்திலையும் யாரும் இங்கே பலி கொடுக்கறதா சைவ நெறிகள் சைவ சித்தாந்தங்கள் சொல்லலை. அதனால் அங்கே நடக்கிறத இதோட ஒப்பிட்டு இந்த ஆன்மீகத்தை சிதைக்க முயற்சி பண்ணாதீங்க. கருவறைக்குள்ளே நடக்காத பிரச்சனையா, கோவில் நிர்வாகத்தில் நடக்காத பிரச்சனையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதே பிரச்சனைகளுக்கு அவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு.
இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு உழவார பணி செய்ய போன ஒரு பெண்மணி கிட்ட ஒருத்தர் ஒரு சிவாச்சாரியார் செய்த தவறான செயலுக்காக பாலியல் துன்புறுத்தலுக்காக அவரை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே அசைவம் சாப்பிட்டவர்களுக்கு என்ன தண்டனையாக கொடுத்தாங்க? வெளியே போன்னு சொன்னாங்க. நீங்கள் அப்படியே உடனே சிவன் வந்து சொன்னாரா அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம். சிவன் சொல்ல தேவையில்ல. சிவனை பின்பற்றி அவரிடம் முக்தி அடைந்த மிக எண்ணற்றவர்கள், நீங்கள் ஞானிகள் எடுத்துக்கலாம், ரிஷிகள் எடுத்துக்கலாம், எல்லாருமே அசைவம் சாப்பிட்டாங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நீங்கள் வரலாறுகளை எடுத்துக்கிறீங்க. கண்ணப்ப நாயனாரை பிடிச்சிக்கிறீங்க ஒன்று. அதே கோட்புலி நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைப்பதற்காக சேகரித்து நெல்லை நான் போர்க்களத்துக்கு போனப்ப இங்கிருந்த உறவினர்கள் சாப்பிட்டாங்கன்றதுக்காக எல்லாரையும் வெட்டினார். அப்போ ஒரு குழந்தையும் வெட்ட போகிறாரு. ஏம்பா அந்த குழந்தை சாப்பிடல பண்ணும்போது அவளுடைய தாய் அந்த அரிசியை சாப்பிட்ருக்கா, அந்த பாலை அந்த குழந்தை குடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வெட்டினார். அப்போ நம்ம வீட்டில் ஒரு தவறு நடக்குது, படைக்கிறதுக்கு முன்னாடி இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம குழந்தை பிரசாதம் சாப்பிட்டுருச்சுன்னா நம்ம வந்து குழந்தையை தண்டிச்சிருவோமா? அப்போ மேலோட்டமான ஒரு பக்தியை வைத்து கொண்டு நமக்கு சாதகமாக எல்லாவற்றையும் ஏற்படுத்தி நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீகம் எல்லாவற்றையும் சீரழிக்கிற விதத்தில், அழிக்கிற விதத்தில் இந்த சோசியல் மீடியாவில் நிறையான தவறான கருத்துக்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் கோவில்னு இருந்தால் அதற்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. சில ஒழுக்க நெறிகளை நாம் கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிச்சாதான் நாம் அடுத்த நிலைக்கு போக முடியும். ஒரு வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்துகிறார் அப்படின்னா அதை அமைதியாக உட்காந்து கவனிச்சாதான் அடுத்த நிலைக்கு வளர்ந்து ஒரு மருத்துவராகவோ ஒரு பொறியாளராகவோ அல்லது ஒரு ஆசிரியராகவோ போக முடியும். நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன், நான் பாடத்தையே கவனிக்க மாட்டேன்னா ஃபெயில் ஆகி தான் உட்காரணும். அதே மாதிரி வருகின்ற காலத்தில் கோவிலில் ஒழுக்க நெறிகளை கடைபிடிப்பதில் நாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி செயல் செய்கிறவங்கள கண்டிக்கக்கூடிய இடத்துல நாம் எல்லாருமே இருக்கணும். அதை விட்டுவிட்டு இது ஒன்றும் சரிதான், இது தவறு இல்லை அப்படின்னு ஆதரித்து பேசுகிறவங்க தயவு செஞ்சு இனிமேட்டு பேசாதீங்க. இது மாதிரியான செயல்கள் எல்லாம் ஆலயங்களில் நடக்காமல் அனைவரும் ஒற்றுமையாக பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் நம்முடைய கோவில்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் Sivanai thedi. நன்றி, வணக்கம்.